ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சௌக்கியமாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சௌக்கியமாக இருக்கிறேன். இன்னைக்கு நம்ம cryptocurrency மார்க்கெட் பார்த்தீங்கன்னா டோட்டலாக நின்று போயிருக்கு, ஃப்ளாட்டாக நின்று போயிருக்கு. bitcoin முதல் கொண்டு ஆல்ட் காயின்ஸ் எல்லாமே ஃப்ளாட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதுக்கு ஒரு ரீசன் இருக்குது, சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ரீசன் சொல்கிறேன். வேறு மிச்சம் பேருக்கு வேறு வேறு ரீசன்ஸ் தெரியலாம். எனக்கு தெரிஞ்ச ரீசன் எதுக்குன்னா, நான் இங்கே america வில் டெய்லி நியூஸஸ் பார்க்குறதால எனக்கு வந்து தெரிகிற இன்ஃபர்மேஷன் தான் உங்களுக்கு கொடுக்குறேன். இம்பார்ட்டண்ட் இன்ஃபர்மேஷன் தான், பாருங்கள். எனக்கு தோணுறது இந்த காரணத்தால் நின்று போயிருக்குமோ மார்க்கெட்டு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது சொல்கிறேன் பாருங்கள். இப்போது கடந்த இருபத்தி நாலு மணி நேரமாக பார்த்தீங்கன்னா, நேற்று காலையில் இங்கே america வில் நேற்று காலையிலேருந்து இப்போ வரைக்கும் ஈவினிங் நான் நாலு மணிக்கு வீடியோ பண்ணுற டைமுக்கு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ஃப்ளாட்டாக நின்று போயிருக்கு. ஒரு மா மூமெண்ட்டும் கிடையாது, சுத்தமாக நின்று போயிருக்கு. bitcoin லெவல்ஸ் பார்த்தீங்கன்னா நேற்று காலையில் இங்கே america வில் ரெகுலேஷன் பில்லு பற்றி அனௌன்ஸ் பண்ணாங்க. அந்த ரெகுலேஷன் பில்லில் என்னென்ன அவங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃப்ரேம் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே அங்கேருந்து நேற்று காலையில் bitcoin பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் டாலர் கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. சடன்னாக தொண்ணூத்தாறாயிரம் டாலர் கிட்ட வந்தது. தற்சமயம் தொண்ணூத்தாறாயிரம் தொண்ணூற்றேழாயிரம் அங்கேயே நிற்கி நின்று நின்று போயிருக்கு. அதுக்கு எங்கே ரெகுலேஷன்ஸு நேற்றுலேருந்து ஆரம்பிச்சிருக்காங்க cryptocurrency ரெகுலேட் பண்ணுறதுக்கு. ஒரு ஐம்பது lawyer rules and regulations frame பண்ணுறாங்க. ஏன்னா எப்படி இதுக்கு அமெண்ட்மெண்ட்ஸ் பண்ணணும், ஃபஸ்ட்டு crypto கரன்சியை அசெட் கிளாஸை அமெண்ட் பண்ணணும். எப்படி தங்கத்தை அமெண்ட் பண்ணாங்களோ அதே மாதிரி cryptocurrency கூட இப்போது செனேட்டில் இந்த காங்கிரஸில் ஒரு பில்லு வச்சு அந்த பில்லு பாஸ் பாஸ் பண்ணிவிட்டு ஃபர்தராக இவங்க ப்ரொசீட் ஆகணும். நான் எதிர்பார்க்கறது இங்கேருந்து ஒரு ஆறு மாதத்து டைமுக்குள்ளே இங்கே ரெகுலேஷன் பண்ணிடுவாங்க america வில். ஆனால் ரொம்ப பயங்கரமாக கடுமையான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வைக்கிறாங்க. அது அதில் அதுக்கு தலைமை தாங்கிறது சீசார் டேவிட் ஸ்மாக்ஸ்னு அவர் வந்து ப்ரோ crypto தான். அவரும் ப்ரோ crypto. எஸ்சிசி எஸ்சிசி கூட ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கார், பயங்கரமாக ஸ்ட்ரிக்டாக இருக்கார். அவங்க க்ளீனாக வெளி சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி எஃப்டிஎக்ஸ்காரன் ஃப்ராட் பண்ணான், இன்னொருத்தன் ஃப்ராட் பண்ணான், அந்த மாதிரி ஃப்ராடெல்லாம் பண்ணுறதுக்கு இல்லாமல் எல்லோரும் பப்ளிக் மணி சேஃபாக இருக்கணும், இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது ஃப்யூச்சருக்கு நல்லா இருக்கணும்னு இங்கே america வில் ரெகுலரைஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் ஸ்ட்ரிஞ்சன்ட் ரூல்ஸு ஃபஸ்ட்டு இங்கே இருக்கிற காயின்ஸு யார் எந்த காயின் டெவலப் பண்ணாலும் ஃபஸ்ட்டு இங்கே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கிட்டு அவங்க ப்ராப்பர்ட்டிஸ் என்ன, அவங்க என்ன கோல், என்ன எதுக்கு இந்த காயின் டெவலப் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னப்புறம் தான் மார்க்கெட்டை லான்ச் பண்ண முடியும். ஏன்னா இதில் இன்னொரு இம்பார்ட்டண்ட் இன்ஃபர்மேஷன் என்னன்னா, கமாடிட்டிஸ் எக்ஸ்சேஞ்சு கமிஷனர் வேறு அவர் ஒருத்தர் இருக்கார். அந்த இதில் ஆக்டில் கொண்டு வராங்க இந்த நம்ம crypto கரன்சியை. அதால் கடுமையாக இருக்குன்றாங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸு. ஸோ அதுக்கு பயந்து சில கம்பெனிங்க, ஏன்னா இங்கே america வில் எத்தனை காயின்ஸ் இருக்கும்னு யாரும் சொல்ல முடியல. அது ஒன்று முக்கியமாக சொல்ல விரும்புகிறேன். Top twenty coins coin market கேப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப் டுவெண்ட்டி காயின்ஸ் இருக்கும். டாப் டுவெண்ட்டி காயின்ஸ் தான் மெயினாக பார்த்துக்கங்க. நான் வந்து சஜஸ்ட் பண்ணுறது தப்பாக நினைக்காதீங்க. மெயினாக அந்த காயின்ஸ் தான் பார்த்துக்கங்க. ஏன்னா america ரெகுலரைஸ் பண்ணிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக மிச்ச நாடுகளெல்லாம் ஃபாலோ ஆகும் america ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் தான். இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்க்ளூடிங் அவர் இந்தியா. இந்தியா கூட america என்ன பண்ண போதோ பார்த்துக்கிட்டு தான் ஒரு முடிவு எடுப்பாங்க. முடிவு எடுத்து அதை ஃபாலோ பண்ணி ரெகுலரைஸ் பண்ணுவாங்க நம்ம இந்தியாவில். ஸோ நமக்கு ஒன்றுமே பயம் இருக்காது. மெயினாக வந்து இதை ரெகுலரைஸ் பண்ணிட்டாங்கன்னா ஃப்யூச்சரில் நம்ம இது ஒரு எசட் கிளாஸ் ஆகுது, நல்ல எசட் கிளாஸ் ஆகுது. ஃப்யூச்சர் நல்லா இருக்கும். நல்லா நமக்கு பயம் இல்லாமல் தைரியமாக. ஏன்னா மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸ் நம்ம வேறு எதில் இன்வெஸ்ட் பண்ண முடியும்? நமக்கு தெரிஞ்சு நல்லா இருக்கும், ஃப்யூச்சர் நல்லா இருக்கும்னு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நம்ம crypto கரன்சியை தேடி போகிறோம். நல்லா இருக்கும், கண்டிப்பாக நல்லா இருக்கும். மார்க்கெட் நல்லா மேலே போகும், ஃப்யூச்சர் நல்லா இருக்கும். தற்சமயம் மார்க்கெட் கேப் பார்த்தீங்கன்னா கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு பத்து ட்ரில்லியன் டாலர்ஸ் ஃபால் ஆச்சு market market cap, crypto currency market cap பத்து ட்ரில்லியன் டாலர்னால் பாருங்களேன் எவ்வளோ சரிவு வந்திருக்கு. ஆனால் இங்கிருந்து மார்க்கெட் ஃபால் ஆகிறதுக்கு இல்லை, மார்க்கெட் மேல் நோக்கி தான் இருக்கும். கண்டிப்பாக நல்ல ஃப்யூச்சர் இருக்கும். இப்போது இன்னைக்கு bitcoin லெவல்ஸ் பார்த்தீங்கன்னா ninety six ninety seven thousand dollars கிட்ட ஸ்ட்ராங்காக நிற்குது. கொஞ்ச நாளைக்கு இருக்கும். நான் எத்தனை நாள் டைம் ஃப்ரேம் சொல்ல முடியாது. கொஞ்ச நாளுக்கு மார்க்கெட் இப்படியே இருக்கும். ஆனால் எவ்ரிடே உங்களுக்கு இங்கே என்ன நடக்குது, america வில் என்ன நடக்குது, ஏன்னா crypto கரன்சிக்கு பேஸே america தான். america தான் கம்ப்ளீட்டாக அவங்க america வில் என்ன நடக்குதோ அதை வச்சு தான் இங்கே நம்ம crypto currency மூமெண்ட் எல்லாம் இருக்கும். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காதீங்க. நான் இங்கே america வில் இருந்து இதெல்லாம் டெய்லி நியூஸில் என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதால உங்களுக்கு இதெல்லாம் விவரமாக சொல்கிறேன் தவிர்த்து நான் ஏதோ america வில் இருக்கிறேன் அதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு தப்பாக நினைக்காதீங்க. உங்களுக்கு எவ்ரிடே அப்டேட்ஸ் கொடுக்கணும் நம்ம crypto கரன்சியை பற்றி அப்படின்னு தான் யோசிக்கிறேன். இப்போது நம்ம பார்த்துக்க வேண்டிய காயின்ஸு பார்த்துக்க வேண்டிய காயின்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா லோவில் இருக்குது. ஆனால் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பையிங் பண்ணிக்கோங்க, பார்த்துக்கங்க. பார்த்துட்டு பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க. டாஜ் காயின் ஒன்று லோவில் இருக்குது, இருபத்தி மூணு ரூபாயில் இருக்குது, அது ஒன்று பார்த்துக்கோங்க. xrp ரிப்பிள், xrp ரிப்பிளில் ஒரு நியூஸ் என்னென்னா important news, X R P Ripple C E O வந்து இந்த ஒயிட் ஹவுஸ் கவுன்சில்னு ஒன்று வச்சுருக்காங்க. இப்போ crypto council, White House crypto கவுன்சில்னு வச்சுருக்காங்க. அதுக்கு ஹெட்டாக சீஃப் அட்வைசரியாக நம்ம சிஇஓ xrp ரிப்பிள் சிஇஓவை வைக்க போகிறாங்க. இது ஒரு நல்ல செய்தி. xrp ரிப்பிள் ஹோல்ட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஃப்யூச்சரில் நல்ல விலை ஏறும். தற்சமயம் இரநூத்தி இருபத்தி மூணு ரூபா கிட்டே இங்கே இருக்குது, பாருங்கள். பார்த்துக்கு ஏதாவது டிப்ஸ் வந்து உண்மை ஃபர்தராக ஃபாலோ ஆகாதுன்னு நினைக்கிறேன் மார்க்கெட். பாருங்கள், பையிங் பண்ணுறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணி பையிங் பண்ணுங்கள், பார்த்துக்கிட்டு பொறுமையாக வெயிட் பண்ணி வாங்குங்க. அப்புறம் காலா காயின், காலா காயின் கூட ரெண்டு ரூபா கிட்டே இருக்குது, பார்த்துக்கிட்டு அதெல்லாம் நல்ல காயின்ஸ். இதை வந்து ஏன் சொல்கிறேன்னா ரிப்பீட் பண்ணி டெய்லி இதெல்லாம் டாப் டுவெண்ட்டியில் இருக்கிற காயின்ஸு. நம்ம market cap, crypto market cap, coin market கேப்பில் பார்த்தீங்கன்னா டாப் டுவெண்ட்டியில் இருக்கிற காயின்ஸ் தான் நான் சொல்லிகிட்டே இருப்பேன் எப்போவுமே. ஏன்னா அதெல்லாம் சேஃப் இன்வெஸ்ட்மெண்ட்டு. இங்கே america வில் ரெகுலேட் பண்ண போகிறத விட இந்த டாப் டுவெண்ட்டி காயின்ஸ் தான் ரெகுலேட் பண்ணுவாங்க. மிச்சம் காயின்ஸ் எது ரெகுலேட் பண்ணுறாங்க என்னன்னு தெரியல, பார்த்துக்கோங்க. இப்போது இன்னொரு இன்ஃபர்மேஷன் என்னென்னா, உங்களில் யாருக்கும் அது crypto எக்ஸ்சேஞ்சில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கணும்னா காயின் டிசிஎக்ஸ் எக்ஸ்சேஞ்ச் நல்லா இருக்குது. அதில் ஐஎன்ஆர் டெபாசிட் வித்ட்ரால் எல்லாம் நல்லா இருக்குது, நல்ல எக்ஸ்சேஞ்சு. நீங்கள் இந்த காயின் டிசிஎக்ஸ் எக்ஸ்சேஞ்ச் லிங்க் வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், அதை பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு நீங்கள் அந்த லிங்க் வச்சு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கிறீங்க, கேவிஎஸ்சி பண்ணிட்டீங்கன்னா ஒன் ஹவரில் ட்ரேடிங் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம shiba ஐனு காயினுக்கு வந்தாக்கா, shiba ஐனு காயின் இன்னும் லோவில் தான் இருக்குது, நின்று போயிருக்கு, ஒன்றும் மூமெண்ட் கிடையாது. பார்க்கணும். ஏன்னா எல்லாம் என்டையர் மார்க்கெட் டவுனில் இருக்கிறப்போ ஆட்டோமேட்டிக்காக ஆல்ரெடி டிப்ஸில் தான் இருக்குது நம்ம shiba ஐனு காயின். ஆட்டோமேட்டிக்காக அதுவும் டவுனில் தான் இருக்கும், டவுனில் இருக்குது, பார்த்துக்கோங்க. ஹோல்ட் பண்ணுறவங்க ஹோல்ட் பண்ணுங்க, மார்க்கெட் ரிவைவ் ஆகும், கொஞ்சம் டைம் பிடிக்கும். ஆனால் ஃப்யூச்சருக்கு வந்து இது ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன். இந்த ரெகுலரைசேஷன் பண்ணுறதுன்றது ஒரு அருமையான மூவ். கண்டிப்பாக trump சார் பண்ணுறது நல்லது பண்ணுறாரு, கண்டிப்பாக நல்லா மேலே ஏறும், மார்க்கெட் நல்லா மேலே போகும். ஃப்யூச்சரில் இது ஒரு நல்ல அசெட் ஆகும். அது மைண்டில் வச்சுக்கிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கோங்க, பத்திரமா ட்ரேடிங் பண்ணிக்கோங்க. ஃப்யூச்சர்ஸில் காயின் டிசிஎக்ஸ் ஃப்யூச்சர்ஸில் ட்ரேடிங் நல்லா இருக்குது, பாருங்கள். பார்த்து பண்ண ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல பணம், டெய்லி பணம் கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் மூமெண்ட் வரணும். தற்சமயம் மூமெண்ட் இல்லை, கடந்த இருபத்தி நாலு மணி நேரமாக ஒன்றும் மூமெண்ட் இல்லை, நின்று போயிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவுசெய்து நல்லா லைக் செய்யுங்க, நல்லா ஷேர் பண்ணுங்கள், நல்லா Subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். பாய்.